எண்பதாயிரம் வீரர்கள் ஈரானில் கை வைக்கும் trump, ஏமன் houthi கிளர்ச்சியாளர்கள் கதை முடிய போகுது. ஏமன் houthi கிளர்ச்சியாளர்கள் நீண்ட காலமாக செங்கடலில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு இடையூறு விளைவித்து வருகின்றனர். இருப்பினும் trump இப்போது இதற்கு நிரந்தர தீர்வும் காண உள்ளார். செங்கடலில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சவாலாக இருக்கும் houthi கிளர்ச்சியாளர்கள் மீது trump நடவடிக்கை எடுக்க உள்ளார். இதற்காக எண்பதாயிரம் வீரர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இந்த எண்பதாயிரம் வீரர்களும் ஏமனில் உள்ள houthi கிளர்ச்சியாளர்களை அழித்து ஹோடேடா துறைமுகத்தை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வரலாம் என்று தகவல்களும் தெரிவிக்கின்றன. அப்படி நடந்தால் அமெரிக்கா ஈரானின் ஆதரவு பெற்ற houthi கிளர்ச்சியாளர்களை முடிவுக்கு கொண்டு வந்து அதன் பலவீனமான நரம்பை அழுத்தும். houthi கிளர்ச்சியாளர்கள் ஏமன் அரசாங்க படையை தோற்கடித்து ஹோடேடா துறைமுகத்தை கைப்பற்றினர். மேலும் ஏமனில் ஹவுதிகளுக்கு எதிரான போரில் அமெரிக்கா உதவ உள்ளது. அமெரிக்காவின் திட்டம் வெற்றி பெற்றால் ஏமனின் தலைநகரான சனாவை கைப்பற்றவும் இது போன்ற பிரச்சாரம் தொடங்கப்படலாம் என்று அப்துல் அஜீஸ் கூறினார். மேலும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் houthi கிளர்ச்சியாளர்கள் ஈரானின் உதவியுடன் ஏமனின் தலைநகரான சனாவை கைப்பற்றினர். அமெரிக்கா ராணுவம் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தாக்குதல் நடத்தியது. trump ஏற்கனவே ஹவுதிகளை அழிக்க அச்சுறுத்தியுள்ளார். இந்நிலையில் எண்பதாயிரம் வீரர்களை நிலைநிறுத்தியிருப்பது ஹவுதிகளுக்கு ஆபத்தான அறிகுறியாகும். அமெரிக்கா ஏமனிலிருந்து ஹவுதிகளை அகற்றினால் அது ஈரானுக்கு ஒரு பெரிய அடியாக இருக்கும். ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவின் முதுகெலும்பை இஸ்ரேல் உடைத்தது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.